தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் ராமேஸ்வரத்திற்கு இணையான ஒரு தலம் மன்னார்குடிக்கு அருகேவும் அமைந்திருக்கிறது. அந்த தலத்தின் திருநாமம் திருராமேஸ்வரம். திருராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். கும்பகர்ணன் தனது அண்ணன் ராவணனின் வேண்டுகோளிற்கு ஏற்று ராமரை எதிர்த்து போர் செய்ய போர்க்களம் வருகிறான். ராமர் தொடுத்த பாணங்களால் கும்பகர்ணன் தனது இரண்டு கரங்களையும் இழந்து விடுகிறான். எப்படியும் தன்னுடைய உயிர் போய்விடும் என்று துணிந்து விடுகிறான். அப்பொழுது ராமனை பார்த்து கும்பகர்ணன், ஸ்ரீராமா, நாங்கள் எல்லோரும் போரில் அழிந்து போன பிறகு எங்கள் மூதாதையருக்கு பிதிர்கடன் கொடுப்பதற்கு யாரும் இல்லாமல் போய்விடுவார்கள். எனவே எங்களுடைய சகோதரன் விபீஷ்ணனை கொன்று விடாதே. எங்கள் மூதாதையருக்கு பிதிர்கடன் கொடுக்க அவன் ஒருவனாவது இருக்கட்டும் என்று வேண்டிக் கொண்டு இறுதியில் உயிர் விட்டு விடுகிறான். கும்பகர்ணனுடைய வேண்டுதலை ஸ்ரீராமரும் ஏற்றுக்கொள்கிறார். சரி, அதே போல மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்கள் திரௌபதியுடன் காட்டில் வனவாசம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு இடத்தில் தண்ணீர் தாகத்தால் திரௌபதி துடிக்கிறாள். அப்பொழுது தருமர் நகுலனை எங்காவது தண்ணீர் கிடைக்கிறதா என்று பார்த்து வர அனுப்புகிறார். நகுலன் கொஞ்ச தூரத்தில் ஒரு தடாகத்தை பார்த்து பளிங்கு போன்று காணப்பட்ட அந்த தண்ணீரை எடுத்து வர முயன்றான். அந்த சமயம் ஒரு அசரீரி குரல் ஒன்று கேட்டது. எனது கேள்விக்கு பதில் சொல்லாமல் தண்ணீர் எடுத்தால் நீ இறந்து விடுவாய் என்றது அந்த அசரீரி. அதை பொருட்படுத்தாமல் நகுலனும் அவனை தொடர்ந்து சென்ற சகோதரர்களும், அதாவது சகாதேவன், அர்ஜுனன், பீமன் ஆகியோரும் அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் குளத்து நீரை குடித்து இறந்து கிடக்கிறார்கள். இறுதியாக அங்கு வந்து சேர்கிறார் தர்மர். அந்த கேள்விகளுக்கு சரியான பதில்களை கூறுகிறார். அதற்கு அந்த அசரீரி மகிழ்ச்சி அடைந்தது. மேலும், இங்கு இறந்து கிடக்கும் உன்னுடைய சகோதரர்களுள் ஒருவரை மட்டும் என்னால் திரும்ப உயிர்ப்பித்து தர முடியும். நீ யாரை கேட்கிறாய் என்று அந்த அசுரீரி கேட்டது. அதற்கு தர்மரோ, நகுலனை மனமுவந்து நீ எனக்கு திருப்பி கொடுப்பாயாக என்கிறார். இதை கேட்டதும் ஆச்சரியத்துடன் அந்த அசுரீரி, பீமனும் அர்ஜுனனும் போர்க்களத்தில் யாராலும் வெல்ல முடியாத தலை சிறந்த போர் வீரர்களாவார்கள். அவர்களை புறம் தள்ளிவிட்டு வேறொரு தாயின் மகனான நகுலனை ஏன் நீ உயிர் பிழைக்க தேர்ந்தெடுத்தாய் என்று கேட்கிறது. அதற்கு தர்மரோ, போர் புரிந்து வெற்றி அடைவது மட்டுமே எனது வாழ்க்கையின் முக்கியமான குறிக்கோள் இல்லை. பக்தி பூர்வமாக என் பெற்றோர்களுக்கு நான் பணிவிடை செய்ய வேண்டும். எனது தாயாருக்கு பிதிர்கடன் செய்ய நான் இருக்கிறேன். அதே போல நகுலனின் தாயாருக்கு பிதிர்கடன் செய்வதற்காக தான் நகுலனை உயிர்ப்பிக்க கேட்கிறேன்.
நகுலனின் தாயாருக்கு பிதிர்கடன் செய்ய மகன் இல்லாத பாவத்தை நான் ஏற்படுத்துவது தர்மமாகாது என்கிறார் தர்மர். பரந்த மனப்பான்மை உடைய உன்னை போன்றவரை காண்பது அரிதிலும் அரிது. எனவே உனது நான்கு சகோதரர்களையும் இப்பொழுதே உயிர்ப்பித்து உன்னுடன் அனுப்பி வைக்கிறேன் என்று கூறியது அந்த அசிரீரி. ஸ்ரீராமர் இலங்கையில் அசுரர்களை அழித்துவிட்டு திரும்பும் பொழுது தனது தந்தைக்கு திதி செய்யாமல் விடுபட்ட பிதிர்கடன் தோஷம் நீங்குவதற்காகவும் பலரை போரில் கொன்றதால் ஏற்பட்ட கொலை பாவமான பிரம்மஹத்தி தோஷம் நீங்குவதற்காகவும் மன்னார்குடிக்கு அருகே இருக்கும் திருராமேஸ்வரம் என்கிற இந்த திருத்தலத்தில் ஸ்ரீ ராமபிரான் ஐந்து நாட்கள் தங்கி சிவபூஜை செய்து வந்தார். அவர் தங்கிய நாட்களில் அமாவாசை திதி வந்தபடியால் நித்திய கர்ம அனுஷ்டானங்கள் செய்ய நீர் வேண்டி ஸ்ரீராமன் தனது கோதண்டத்தில் பிரம்மாஸ்திரத்தை பூட்டி பூமியில் பாய்ச்ச ஊற்று கிளம்பி குளமாக நிரம்பியது. இதனால் ஏற்பட்ட குளம் பிரம்ம தீர்த்தம் என்றும் ஊற்றெடுத்த இடத்தில் கோதண்டத்தினால் உண்டானதால் அந்த கிணறு கோதண்ட தீர்த்தம் என்றும் இன்று வரை அழைக்கப்பட்டு வருகிறது. மேலும் சீதாதேவி ராமனை பிரிந்து அசோகவனத்தில் தனித்து இருந்த பாவத்தை போக்குவதற்காக இந்த தலத்தில் சிவபூஜை செய்ததினால் சிவபெருமான் பார்வதி தேவியுடன் திருக்காட்சி தந்தருளியிருக்கிறார். ஸ்ரீ ராமபிரான் சிவபெருமானிடம் இந்த தலத்திற்கு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் பிதிர் மற்றும் பிரம்மஹத்தி தோஷம் நீங்க நீங்கள் வரமளிக்க வேண்டும் என்று வரத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக அமாவாசை நாட்களில் ஆடி தை ஆகிய நாட்களில் பிதுர் தர்ப்பணம் செய்ய இந்த மன்னார்குடிக்கு அருகே இருக்கும் திருராமேஸ்வரம் மிகச்சிறந்த தலம் என்று சொல்லப்படுகிறது. திருராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவில் ராஜகோபுரம், உள்பிரகாரம் மற்றும் வெளிப்பிரகாரம், மகா மண்டபம், வசந்த மண்டபம் என்று விசாலமாக அமைந்திருக்கிறது. மேலும் ஸ்ரீ ராமநாத சுவாமி, ஸ்ரீ மங்களநாயகி அன்னை, நடராஜர், சீதை என்று தனித்தனி சன்னதிகளும் இங்கு உண்டு. ஆலயத்தின் மேற்கு புறம் வாயில் படியும் அமைக்கப்பட்டுள்ளது. திரு ராமேஸ்வரம் ஸ்ரீ மங்களநாயகி சமேத ஸ்ரீ ராமநாத சுவாமி திருக்கோவிலில் அமாவாசையன்று இந்த கோவில் குளத்தில் நீராடி மூதாதையருக்கு பிதிர்கடன் கொடுப்பதால் அமாவாசை வழிபாட்டுக்குரிய மிக முக்கிய தலமாக இந்த ஆலயம் விளங்குகிறது. மிகவும் பழமை வாய்ந்த இந்த ஆலயம் சோழர் பரம்பரையில் வந்த ராஜசேகரவர்மன் என்பவரால் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. வரலாற்று சான்றுகள் இதை தெரிவிக்கிறது. இந்த தலம் சூரிய தோஷம் நீக்கும் தலமாகவும் விளங்குகிறது. ஸ்ரீராமர், சீதை, சூரிய பகவான் ஆகியோர் வந்து வழிபட்ட இந்த புண்ணிய தலத்தில் செய்யப்படும் தர்ப்பண பூஜைக்கு பல்லாயிரம் மடங்கு பலன் உண்டு என்று சொல்லப்படுகிறது. நான் முன்னர் கூறியது போல ஸ்ரீ ராமபிரான் சிவபெருமானிடம் இந்த தலத்திற்கு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் பிதுர் மற்றும் பிரம்மஹத்தி தோஷம் நீங்க வேண்டும் என்ற வரத்தை பெற்றிருக்கிறார். அதனால் இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு பிதுர் தோஷமோ பிரம்மஹத்தி தோஷமோ இருந்தால் அது உடனடியாக நிவர்த்தியாகி விடுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக அமாவாசை நாட்களில், அதாவது ஆடி அமாவாசை மற்றும் தை அமாவாசை மிக மிக விசேஷமாகும். இந்த விசேஷ நாட்களில் ஆயிரக்கணக்கானோர் வந்து இந்த ஆலயத்தின் திருக்குளத்தில் தர்ப்பணம் செய்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. மன்னார்குடியிலிருந்து திருத்துறைப்பூண்டி செல்லும் சாலையில் தட்டாங்கோவில் என்ற ஊரில் இறங்கி வடக்கே நாலரை கிலோமீட்டர் தொலைவு சென்றால் திருராமேஸ்வரம் திருத்தலத்தை அடையலாம். இந்த ஆலயம் தினசரி காலை ஏழு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.